Cancer patients வந்துட்டு என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிற கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இவங்க வந்து high calorie, high protein, sufficient fluid intake எடுத்துக்கலாம், ப்ளஸ் லோ ஃபேட் டயட். இவங்க வந்து பாயில்டு ஃபுட் அதிகமாக எடுத்துக்கிட்டா பெட்டராக இருக்கும். அதாவது வேக வைத்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கலாம். தவிர்க்க வேண்டிய உணவுனா ஸ்பைசி ஃபுட், பொரிச்சது, வறுத்தது, கடையில் வாங்கி சாப்பிட்றது, வடை, பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டா பெட்டராக இருக்கும். ஆயில் ரீயூசேஜ் வந்துட்டு இவங்க பண்ணக்கூடாது. என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படின்னா கீரை வகைகள், க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லாவே எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ், ஆப்பிளோ, கொய்யா பழமோ, கிவி பழமோ, பப்பாளியோ, கிரேப்ஸோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே அதிகமாக எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸும் நல்லாவே எடுத்துக்கலாம். அப்போது நீர் காய்கறிகள், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பிளான்ட் பேஸ்ட் ப்ரோட்டீன்ஸ், பயிர் வகைகள், ப்ளஸ் அனிமல் பேஸ்டு ப்ரோட்டீன்ஸ்ன்றப்போ எக்கு, மீட்டு, ஃபிஷ்ஷு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு நல்லாவே எடுத்துக்கலாம். ஆயிலி ஃபுட்டை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டா பெட்டராக இருக்கும்.